அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம், தட்சிணாயனம், கிரீஷ்ம ருது, ஆடி 5 ஜூலை 21 திங்கட்கிழமை, தேய்பிறை ஏகாதசி திதி காலை 9:30 மணி வரை. அதன் பிறகு துவாதசி திதி. ரோஹிணி நட்சத்திரம் இரவு 9 மணி அளவு வரை. அதன் பிறகு மிருகசீரிஷ நட்சத்திரம். விருத்தி நாம யோகம், பாலவம் நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். இன்றைக்கான விசேஷம், இன்றைக்கு ஏகாதசி விரதம். ஏகாதசி விரதம் சம்பந்தமாக ஒவ்வொரு ஏகாதசியும் ஒவ்வொரு விசேஷ பலனை தரக்கூடிய விசேஷமான தனித்துவமான மகத்துவமான ஏகாதசி அப்படின்றது வரும். ஏகாதசி என்றைக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறதுல கணக்கீடுகள் நிறைய இருக்கிறது, ஜோதிட விதிகள் இருக்கிறது. அப்படி இன்றைக்கு ஏகாதசி வந்து காலையில் 9:30 மணி அளவுலேயே வந்து ஏகாதசி திதி பூர்த்தி ஆகிடும். ஆனால் இன்றைக்கு தான் வந்து ஏகாதசி விரதம் இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும், ஏகாதசி திதி நிறைய அந்த நாள் முழுக்க வியாபித்து இருக்கக்கூடிய சமயத்தில் தானே அந்த விரதம் இருக்கணும். இப்போ ஏகாதசியே காலையில் 9:30 மணிக்கு முடிஞ்சிட போகுது, அப்போ இன்றைக்கி அந்த முழுக்க நம்ம விரதம் இருக்கிறது எப்படி சரியாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு வந்து நிறைய கணக்கீடுகள் இருக்குது. அதில் ஒரு கணக்கு என்னன்னு சொன்னால், நாளைக்கு வந்து ஏகாதசி விரதம் பூர்த்தி பண்ணணும். அப்போ பூர்த்தி பண்ணும்போது துவாதசி திதி இருக்கணும். ஏகாதசி விரதம் துவாதசியில் பாரணை, அந்த விரதம் வந்து பூர்த்தி பண்ணுறது. அப்போ அதை கணக்காக எடுத்துக்கணும். எப்போ வந்து அது முடிகிறதோ அதை கணக்காக எடுத்துக்கணும். கணிதத்தில் வந்து சில கணிதம்லாம் வந்து சிக்கலானதாக சவால் மிகுந்ததாக இருக்கும். ஈஸியாக வந்து நம்ம அந்த கணிதத்தை வந்து புரிந்து கொள்ள முடியாது, அதனுடைய விடையை கண்டுபிடிக்க முடியாது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், கணிதத்தில் நிபுணர்களாக இருக்கக்கூடியவர்கள் பின்னோக்கி வருவாங்க. அந்த பின்னோக்கி வரும்போது அந்த கணிதத்தை கண்டுபிடிச்சிடலாம். அதுபோல் சில விஷயங்கள் இருக்கும். அப்படி இந்த ஏகாதசி விரதம்னா உங்களுக்கு எப்படி புரியுறது அப்படின்னு பார்க்கும்போது, துவாதசியில் நம்ம அந்த பாரணை ஏகாதசி விரதம் பூர்த்தி பண்ணும்போது அந்த துவாதசி திதி இருக்கணும். அப்போ இன்றைய காலையில் 9:30 மணி அளவு வரைக்கும் ஏகாதசி இருக்குது. அப்போ இன்றைக்கி வந்து அந்த துவாதசி பாரணை நேரத்தில் ஏகாதசி தான் இருக்குது. அப்போது நேற்றைக்கு விரதம் இருக்க முடியாது. நாளைய நாளில் காலை நேரத்தில் துவாதசி திதி இருக்கும். அதனால் இன்று முழுக்க ஏகாதசி விரதம் இருந்து நாளைக்கு விரதத்தை பூர்த்தி பண்ணணும். நாளைக்கு துவாதசி பாரணை. இது வந்து இந்த ஏகாதசி பற்றிய ஒரு குறிப்பு. இன்றைக்கு இந்த ஏகாதசியில் இன்னமும் கூடுதலாக சில மகத்துவங்கள் இருக்குது. அது வந்து ஜோதிட ரீதியாக நம்ம பார்க்கலாம். ஒரு விரதம், ஒரு பண்டிகை நாள் வருது அப்படின்னு சொன்னால் அதனுடைய மகத்துவங்களை, அதிலிருந்து கிடைக்கக்கூடிய பலன்களை நம்ம பலவாறாக பார்க்கலாம். அப்படி பெரும்பாலும் நம்ம என்ன பண்ணுவோம்னு சொன்னோன்னா, ஜோதிட ரீதியாக அதை தொடர்பு படுத்தி விடுவோம். அந்த நாளில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் என்ன, கிரக யோகங்கள் என்ன, சேர்க்கை என்ன, அன்றைக்கு நட்சத்திரம் என்ன, வாரம் என்ன, இதையெல்லாம் சம்பந்தப்படுத்தி இந்த கிரக அமைப்புகள் வர்றதுனால இது போன்ற ஒரு விசேஷம்ன்றதை சொல்கிறது நம்முடைய வழக்கம். அப்படி இன்றைக்கு சோமவாரம், திங்கட்கிழமை. திங்கட்கிழமை யாருடைய நாளாக இருக்குது? நவகிரகங்களில் சந்திரனுடைய நாளாக இருக்குது. இன்றைக்கு என்ன நட்சத்திரம்? ரோகிணி நட்சத்திரம். இரவு 9 மணி அளவு வரைக்கும் இருக்குது. அது யாருடையது? சந்திரனுடைய நட்சத்திரம். அப்போது சுய ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் சந்திரன் பலமாக இல்லையோ அவர்கள் இந்த நாளில் விரதம் இருக்கும்போது சந்திர பலமும் கூட மிகுதியாகும். அல்லது இப்போ கோச்சார ரீதியாக யாருக்கெல்லாம் சந்திரன் பலமாக இல்லையோ அவர்களுக்கு இந்த ஏகாதசி நல்ல பலனை கொடுக்கும். பலமாக இல்லைன்றதை எப்படி தெரிஞ்சுக்கிறது, பலம் இல்லைன்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது சுயஜாதகத்தில் சந்திரன் பலமாக இல்லைன்னு சொன்னால் மனசில் சந்தோஷம் இருக்காது. எப்போதும் ஏதோ சஞ்சலம் இருந்து கொண்டிருக்கும், கவலை இருந்து கொண்டிருக்கும். இன்னும் சொல்லணும்னா சில பேருக்கு பயம் இருக்கும், சில பேருக்கு எதுலேயுமே நாட்டம் இருக்காது, ஒரு விரக்தியான மனநிலையில் இருப்பாங்க. எவ்வளோதான் கிடைச்சாலும் திருப்தி அடைய மாட்டாங்க, நல்ல தூக்கம் வராது. அப்படியான விஷயங்கள்லாம் இருந்ததுன்னா சந்திரபலம் இல்லை சுயஜாதகத்தில்ன்ற அர்த்தம். கோச்சார ரீதியாக சந்திரபலம் இல்லை அப்படின்னா இப்போ சனி எங்கே இருக்கார்? மீனராசியில் இருக்கார். அப்போது யாரெல்லாம் மீனராசியில் பிறந்தீர்களோ அந்த ராசி மேலே, அந்த ராசியில் இப்போ சனியுடைய தாக்கம் மிகுதியாக இருக்கிறது. யாரெல்லாம் கும்பராசியில் பிறந்தீங்களோ உங்களுக்கெல்லாம் இப்போ ராகுவுடைய தாக்கம் இருக்கிறது. சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு அந்த ராசி மீது கேதுவுடைய தாக்கம் இருக்கிறது. மிதுன ராசி இருந்தால் அப்போ ஜென்ம குருன்னு சொல்லக்கூடிய குருவுடைய அம்சம் இருக்கிறது. அப்போது இப்போ கோச்சார ரீதியாக சந்திரன் கொஞ்சம் பலமாக இல்லை அப்படின்றது அர்த்தம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா திங்கட்கிழமையில் வரக்கூடிய விரத நாட்கள் எல்லாம் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கணும். திங்கட்கிழமை வரக்கூடிய பண்டிகை நாளெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கணும். திங்கட்கிழமை நாளில் ஏதோ ஒரு தர்ம காரியத்தில் ஈடுபடுத்தி கொள்ளணும். அப்படியாக இந்த ஏகாதசி சந்திர பலத்தை தருகிறது. அதன் பிறகு இன்றைக்கு ரோகிணி நட்சத்திரம். ரோகிணி நட்சத்திரம் யாருடையது? கண்ணனுடையது, கிருஷ்ணனுடையது. அப்போ ஏகாதசி விரதம் பெருமாளுக்காக நம்ம இருக்கிறோம். பெருமாள் கோயிலுக்கு போவோம். பெரும்பாலான பெருமாள் கோயில்களில் கண்ணன் இருப்பார். அப்போ இன்றைக்கு அவரையும் தரிசனம் பண்ணிட்டோம்னு சொன்னால் இன்னும் விசேஷமான பலன் நமக்கு கிடைக்கும். இப்படியாக இன்றைய நாளில் ஏகாதசி விரதம் இருந்து சந்திர பலத்தையும் பெற்று கண்ணனுடைய அனுகிரகத்தையும் பெற்று மகாவிஷ்ணுவுடைய அனுகிரகத்தின் மூலமாக லக்ஷ்மி கடாட்சத்தையும் பெறுவோம். அடுத்த இன்றைய நவக்கிரக நிலை. ரிஷபத்தில் சந்திரன் சுக்கிரன், மிதுனத்தில் குரு, கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் செவ்வாய் கேது, கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இது இன்றைய நவக்கிரக நிலை. இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, ராசிக்கு இரண்டாம் இடத்துல சந்திரனுடைய சஞ்சாரம் இருக்கிறது. இரண்டாம் இடத்திற்கு சந்திரன் வந்தால் உச்சபலத்தை அவர் அடைவார்.
ரெண்டாவது சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கார். அதனால் இன்றைய நாளில் சந்தோஷமாக இருக்க போகிறீங்க அப்படின்றது அர்த்தம். யாருக்கெல்லாம் பண வரவு வேணுமோ அவர்களுக்கு இன்றைக்கு பணமானது கிடைக்கப் போகின்றது. இன்றைக்கு உங்களுடைய பேச்சு இனிமையாக இருக்கும். வாக்குஸ்தானம்னு சொல்லி இரண்டாம் இடத்தை நம்ம சொல்லுவோம். அப்போ இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எப்படி அமைந்திருக்கிறதோ அதுபோல தான் ஒருத்தரால் பேச முடியும். ஒருத்தர் வேகமாக பேசுகிறார் அப்படின்னு சொன்னால் அவருடைய இரண்டாம் பாவத்தில் புதன் இருப்பார். ஒருத்தர் கோபமாக பேசுகிறார் அப்படின்னு சொன்னால் செவ்வாய் இருப்பார். ஒருத்தர் ரொம்ப தன்மையாக இதமாக குழந்தைகளுக்கு சொல்வது போல பேசுகிறாருன்னு சொன்னால் அவருடைய இரண்டாம் பாவத்தில் குரு இருப்பார். அப்படியாக இப்போது இரண்டாம் இடத்துல சந்திரன் மற்றும் சுக்கிரனுடைய சேர்க்கை இருக்கிறது. அதனால் இனிமையாக பேச முடியும். உங்களுடைய பேச்சு மற்றவர்களை கவரக்கூடியதாக இருக்கும். அதனால் இன்றைய நாளில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, பேசி ஒருத்தரை கன்வின்ஸ் பண்ணணும். பேசி ஒரு விஷயத்தை செயல்படுத்தணும்னு சொன்னால் அந்த காரியங்களுக்காக இன்றைய நாளில் நீங்கள் முயற்சி செய்யலாம். பிறரிடத்துல பேசி பணம் கேட்கணும் அப்படின்னு சொன்னால் இன்றைய நாளில் அதற்கு உகந்த அம்சங்களானது இருந்து கொண்டு இருக்கிறது. மேலும் குடும்பத்தில் யாராவது ஒரு நபரோ நண்பரோ உடன் பணியாற்றக்கூடியவரோ கொஞ்சம் கவலையோடு இருக்கார், ஏதோ சஞ்சலத்தில் இருக்கார், பிரச்சனையில் இருக்காருன்னு சொன்னால் நீங்கள் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்க கிட்ட பேசினா அவங்களுக்கு அது ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். இப்படியாக இந்த நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. உங்களால் பிறருக்கும் நல்ல பலன் நடக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் ஏற்படவிருக்கிறது. இந்நாளில் நீங்கள் உங்களுடைய வசதிகளை பெருக்கிக் கொள்ளலாம். பரணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கடுமையாக உழைத்து பலன் அடைய வேண்டியதாக இருக்கும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய செயல்கள் சுலபமாக இருக்கும், எளிதாக இருக்கும். குடும்ப நபர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். ரிஷபராசி அன்பர்களே, இந்த நாளில் உற்சாகமாக இருக்க போகிறீங்க, குதூகலமாக இருக்க போகிறீங்க. ராசியில் சந்திரன் உச்சபலத்தோடு இருக்கிறது. ராசியாதிபதி சுக்கிரன் ராசியில் ஆட்சி பலம் பெற்று இருக்கிறது. ராசியில் இருக்கக்கூடிய ரெண்டு கிரகங்களில் ஒன்று ஆட்சி, ஒன்று உச்சபலம். அதனால் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு நம்பிக்கை இருக்கும், நல்ல ஒரு தைரியத்தோடு காணப்படுவீங்க. முயற்சி ஸ்தான அதிபதி சந்திரன் ராசியில் இருக்கார். அதனால் இன்றைக்கு உங்களுடைய வேலைகளை ரொம்ப சிறப்பாக உங்களால் செய்ய முடியும். இதற்கு முன்னே நீங்கள் உங்களுடைய செயல்களில் தோல்வியை சந்தித்தீர்கள் என்று சொன்னால் இன்றைய நாளில் வெற்றி காண முடியும். ஏற்கனவே ஒரு வேலையை தொடங்கி செய்ய முடியாமல் போய் நின்று போயிடுச்சுன்னு சொன்னால் மீண்டும் அதை நீங்கள் தொடங்கலாம். அது ஒரு வீடு பார்க்குறதா இருக்கலாம், கல்யாணத்துக்கு வரன் பார்க்குறதா இருக்கலாம், வேலை தேடுறது, பிஸ்னஸ் சம்மந்தமான விஷயமா இருக்கலாம். இதெல்லாம் இன்றைய நாளில் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்நாள் விசேஷ பலன் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. குறிப்பாக இன்றைக்கு சகோதர வழியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்ய முடியும். ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரமாக இந்த நட்சத்திரம் இருக்கின்றது. அதனால் இன்றைக்கு நீங்கள் ஆகார நியமத்தை கடைபிடிக்கணும். உணவு கட்டுப்பாடு அப்படின்னு சொல்லக்கூடியது நமக்கு ஆரோக்கியத்திற்கும் சரி, மன நலனுக்கும் சரி நல்ல பலனை ஏற்படுத்தும். அதுபோல் இன்றைய நாள் ஏதோ ஒரு தர்ம காரியத்தில் நீங்கள் ஈடுபடலாம். இறை வழிபாடு செய்து நாளை தொடங்கலாம். பெரியவர்களிடத்தில் ஆசி பெறலாம். இதெல்லாம் செய்யும்போது இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்களுக்கு மகத்தான பலன் சேரப்போகிறது. இன்றைய நாளில் உங்களுடைய முயற்சிக்கு உடனடியாக பலன் கிடைக்கும். கை மேலே பலன்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு அம்சம் இருக்கிறது. மிதுன ராசி அன்பர்களே, தனாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் விரயபாவத்தில் சஞ்சரிக்கிறார். அதுவும் பலமாக இருக்கின்றார். உங்களுடைய பணத்தை நீங்களாகவே விரும்பி செலவு செய்ய போகிறீர்கள். விரும்பி அப்படின்னு சொல்லும்போது நல்ல செலவு, சுப செலவுகள் ஏற்படக்கூடிய அம்சமானது இருக்கிறது. விரயபாவத்தில் சுக்கிரன் சஞ்சரித்து கொண்டு இருக்கின்றார். அப்போ நீங்கள் மகிழ்ச்சியாக உங்களுடைய பொருளை செலவு பண்ணணும், சந்தோஷமாக விரும்பி உங்களுடைய டைமை ஸ்பெண்ட் பண்ணணும். அப்போது உங்களுடைய நேரத்தையும் பொருளையும் நல்ல விஷயங்களுக்கு செலவு பண்ணுவீங்க. அதிகாரமான பொறுப்பில் பதவியில் இருக்கக்கூடியவர்கள் அந்த அதிகாரத்தை, தன்னுடைய அந்த பவரை எல்லாம் நல்ல விஷயத்திற்கு செயல்படுத்தலாம். அதெல்லாம் செய்யும்போது இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். ராசியில் குரு இருக்கக்கூடிய காலம் இது. அதனால் முடிந்த அளவிற்கு நீங்கள் நல்ல வழியில் பொருள் ஈட்டுறது, நல்ல எண்ணங்கள் கொண்டிருக்கிறது, நல்ல காரியம் செய்கிறது, அதன் மூலமாக நிறைய பலன்களை பெற முடியும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்களுக்கு மகத்தான நாளாக இந்த நாள் அமைகிறது. இன்றைக்கு சொத்து சம்பந்தமான விஷயங்களில் நீங்கள் அனுகூல பலனை பெற முடியும். மிருகசீரிஷம்ன்றது செவ்வாயுடைய நட்சத்திரம். அந்த செவ்வாய் ராசிக்கு 3ஆம் பாவத்தில் இருந்து கொண்டு இருக்கார். 12ல் சுக்கிரன் சந்திரன், இதை எடுத்துக்கொள்ளும் போது மனை வாங்கிறதுக்கான நாள் அப்படின்னு சொல்லலாம். திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த நாள் அனுகூலம் தரக்கூடிய நாள். பிறருடைய உதவி கிடைக்கும், எதிர்பார்த்த மாதிரி காரியம் நடக்கும், அதிர்ஷ்டம் துணையாக இருக்கும். புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த நாள் நல்ல பலனை கொடுக்கும். ஆனால் இன்றைக்கு அதிகமாக யாரையும் எதிர்பார்த்து அவங்க வந்தாதான் உங்கள் வேலை நடக்கும் அப்படின்னு காத்துட்டு இருக்கிறதோ, அல்லது பிறரை நீங்கள் வேண்டாம் என்று புறக்கணிப்பதோ, அதை செய்யாமல் ஒரு நடுநிலையில் நீங்கள் இருக்க வேண்டியது அவசியம். பிறரோடு பேசும்போது, பழகும்போது, ஒரு காரியத்தை சேர்ந்து செய்யும்போது. கடகராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு சந்தோஷம், நிம்மதி, சுகமான விஷயங்கள்லாம் தரக்கூடிய நாளாக இருக்கின்றது. ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் ராசிக்கு 11ஆம் பாவத்தில் சஞ்சரிக்கின்றார். அந்த 11ல் சந்திரன் சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கின்றார். அப்போது இன்றைய நாள் உங்களுக்கு சந்திரன் உச்ச பலம் பெற்று சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று 11ஆம் இடத்துல இருந்து தரக்கூடிய பலன் கிடைக்கும். ஆசைப்பட்ட விஷயங்களை அடைய முடியும், ஆசைப்பட்ட பொருட்களை வாங்க முடியும், ஆடை ஆபரணங்கள் வாங்க முடியும், வண்டி வாகனங்கள் வாங்க முடியும், மனை வீடு வாங்க முடியும். இப்படியான விஷயம்லாம் இருக்குது. இது எல்லாத்தையுமே ஒருத்தர் வாங்குவாரா அப்படின்னு கேட்கும்போது, யாருக்கு எதற்கான விருப்பம் இருக்கிறதோ, எதற்கு முயற்சி செய்கிறீர்களோ, எந்த ஒரு பலனை அடைவதற்கு தகுதிகளை வளர்த்து கொண்டிருக்கிறீர்களோ அவரவர்களுக்கு அந்தந்த பலன் இன்றைய நாளில் கிடைக்கும். புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கும். ஆனால் பிறர் உங்களை கவர்ச்சிகரமாக பேசி நஷ்டத்திற்கு ஆளாக்குவதற்கு இடம் இருக்கிறது. அதில் மட்டும் கவனமாக இருக்கணும். பூச நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. இந்த நாளில் உங்களுக்கு நண்பர்கள் கிடைப்பார்கள், நல்லவர்கள் அறிமுகம் ஆவார்கள். இப்போ ஒரு வீடு பார்க்குறீங்க வாடகைக்குன்னா நல்ல வீடாக உங்களுக்கு தெரியும். வாகனம் வாங்க போகிறீங்கன்னு சொன்னால் நல்ல அறிவுரை கிடைக்கும். இதுதான் பெஸ்ட்டு, இதை வாங்கு, இதுதான் உனக்கு ஆப்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி பிறர் பரிந்துரைப்பார்கள். ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் கிடைக்கும். கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்க முடியும். சிம்மராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுடைய கடமைகளை மிகச் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். கடமைகள்னால் என்னென்னா, இன்றைக்கி நீங்கள் என்ன பண்ணணுமோ அதான் உங்களுடைய கடமை. படிக்கிற பிள்ளைகளா இன்றைக்கு படிக்கணும், டியூஷனுக்கு போகணும், எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி எதாக இருந்தால் அதை பார்த்துக்கணும், பெற்றோருடைய சொல்படி கேட்டு நடக்கணும். வேலை பார்க்குறவங்களுக்கு உயர் அதிகாரி, முதலாளி, அந்த நிறுவனம் திருப்தி அடையும்படியாக உங்களுடைய பணிகளை நீங்கள் செய்யணும். பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பிஸ்னஸும் நல்லா நடக்கணும், லாபமும் வரணும், அந்த இடத்துல வேலை பார்க்குறவங்களுக்கும் நிறைய வருமானம் கிடைக்கணும், நல்லா அவங்க சந்தோஷமாக இருக்கணும், வாடிக்கையாளர்களும் திருப்தி அடையணும். நிறைய விஷயங்கள் இருக்குது பிஸ்னஸில். அதனால தான் பிஸ்னஸில் சக்ஸஸ்ஃபுல்லாக வர்றதுன்னு சொல்கிறது அவ்வளோ சீக்கிரம் எல்லாருக்கும் நடக்காது. அது கொஞ்சம் கடினமாக இருக்கும். அப்படி பிஸ்னஸ் பண்ணுறவங்க கூட இன்றைய நாளில் நற்பலனை பெறக்கூடிய அம்சம் இருக்கின்றது. 10ஆம் பாவம் வலுத்திருக்கின்றது. ராசியாதிபதி லாபஸ்தானத்திலிருந்து விரயஸ்தானத்திற்கு வந்தாலும் லாபஸ்தான புதனோடு சேர்ந்து இருக்கின்றார். அதனால் இன்றைய நாள் அனுகூலமாக இருக்கும். மக நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கும். இன்றைய நாளில் நீங்கள் உங்களுடைய வசதிகளை பெருக்கிக் கொள்ளலாம். வருமானத்தை அதிகப்படுத்துவதற்கு வழியை ஆராய்ந்தால் தெரிய வரும். பூர நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. இந்நாளில் நீங்கள் உடன் பிறந்தவர்கள் மீது அக்கறை எடுத்துக்கொள்ளணும். அவர்களுக்கு ஏதாவது நல்லது செய்யணும். குறைந்தபட்சம் அவர்களோடு இன்றைக்கு சண்டை சச்சரவுக்கு இடம் தரக்கூடாது. உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைக்கு நல்லவர்கள், பெரியவர்கள், அதிகாரமிக்க பதவியில் இருக்கக்கூடியவர்கள், இவர்களுடைய உதவியை நாட வேண்டிய நிலையில் இருக்கக்கூடியவர்கள், இவர்களுடைய நேரம் வேணும், அப்பாயின்மெண்ட் வேணும், இவர்களிடத்தில் ஏதாவது கோரிக்கை வைக்கணும்னு சொன்னால் அதற்கான முயற்சியை செய்யலாம். கன்னிராசி என்பர்களே, இந்த நாளில் உங்களுடைய உயர் கல்வி சம்பந்தமான அனுகூலம் மிக விசேஷமாக உங்களுக்கு இருக்க போகின்றது. எங்கே படிக்கணும், எதை படிக்கணும், இதை தீர்மானம் செய்து சரியாக கிடைக்காமல் நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தால் இன்றைய நாளில் அந்த ஒரு பலன் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. பிரயாணங்கள் சம்பந்தமான அனுகூல பலன் இருக்கிறது. பிரயாணத்திற்கு ரிசர்வேஷன் ட்ரை பண்ணுறீங்க, நீங்கள் விரும்பக்கூடிய நாளில் நேரத்தில் உங்களுக்கு வந்து அந்த ரிசர்வேஷன் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் இன்றைக்கு கிடைக்கும். ஏதாவது வெளியூருக்கு போகிறீங்க, ஒரு கோயிலுக்கு போக போகிறீங்க, அந்த கோயிலில் தரிசனத்திற்காக நேரம் வேணும்னு சொன்னால் இன்றைய நாளில் முயற்சி செய்தால் கிடைக்கும். பெரியவர்களை சந்திக்க நேரம் கிடைக்கும். முக்கியஸ்தர்களை சந்திக்க அவங்களுடைய அப்பாயின்மெண்ட்ஸ் வந்து கிடைக்கிறதுக்கான அம்சம் இந்த நாளில் சாதகமாக இருக்கிறது. ராசியாதிபதி புதன் லாபஸ்தானத்தில் இருக்கார். அவருக்கு வீடு கொடுத்த சந்திரன் அந்த இடத்திற்கு லாபஸ்தானத்தில் இருக்கார். அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு விரும்பிய விஷயங்கள் நடக்கும். அப்போ நீங்கள் அதை வந்து முக்கியமான விஷயங்கள் நடக்கிறதுக்காக இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளலாம். உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைக்கு உங்களுடைய திறமையை சுலபமாக உங்களால் வெளிப்படுத்த முடியும். அதற்கு அனைத்தும் பொருந்தி வரும், அதற்கெல்லாம் கூடி வரும். உங்களுக்கும் நல்ல ஒரு உற்சாகமான மனநிலை, ஒரு தன்னம்பிக்கை இருக்கும். ஹஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் கிடைக்கும். ஆனால் மனக்கட்டுப்பாடு தேவை. மனக்கட்டுப்பாடு தேவை. ஒன்றை செய்கிறோன்னு சொன்னால் அதில் மட்டும்தான் சிந்தனை இருக்கணும். உங்களை சுற்றி வேறு என்ன நடந்தாலும் சரி அதெல்லாம் கவனிக்கலாமே தவிர டைவர்ஷன் ஆகக்கூடாது. அப்படியான ஒரு நிலையை வந்து நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளணும். இது வந்து நல்ல வழிபாடு செய்யக்கூடியவர்களுக்கும் தியானம், யோகம் போன்ற விஷயங்களில் ஒரு பரிச்சயம் இருக்கக்கூடியவர்களுக்கும் இது வந்து சாத்தியமாகும். மற்றவர்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால் இறை நாமங்களை அதிகமாக சொல்லிக்கொண்டு இருக்கணும். சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த நாள் அனுகூலமாக இருக்கிறது. இன்றைக்கு கையிலிருந்து போன பொருட்களை மீட்கக்கூடிய அம்சமானது இருக்கிறது. நகைகளையோ பத்திரங்களையோ அடகு வைத்திருந்தால் அதை மீட்பதற்கான வழியை இன்றைக்கு ஆராயலாம். துளாராசி அன்பர்களே, ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார். சந்திராஷ்டம தினமாக இந்த தினம் இருக்கிறது. இருந்தாலும் பெரிய அளவிற்கு அதனுடைய பாதிப்பு இருக்காது. காரணம் ஒன்று, 8ஆம் இடத்திற்கு சந்திரன் வரும்போது உச்சபலம் அடைவார். காரணம் இரண்டு, ராசியாதிபதி சுக்கிரன் அதே 8ஆம் இடத்துல இருந்து கொண்டு இருக்கார். காரணம் மூன்று, அந்த சந்திரன் ரோகிணி நட்சத்திரத்தில் தன்னுடைய சுயசாரத்தில் இருக்கார். அப்போது சந்திராஷ்டமத்தில் உங்களுக்கு வந்து எந்த ஒரு பின்னடைவும் இல்லாமல் நற்பலனை நீங்கள் அடையணும்னா என்ன பண்ணணும்? அந்த சந்திரன் யார்? உங்கள் ராசிக்கு ஜீவனாதிபதி. அப்போது வேலையில் கண்ணும் கருத்துமாக கவனமாக இருக்கணும். வேலை செய்கிறவங்களுக்கு இது பொருந்தும். அப்போ படிக்கிறவங்க படிப்பில் கண்ணும் கருத்துமாக இருக்கணும். ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அவங்க ஏதாவது ஒரு விஷயத்தை இன்றைக்கு எடுத்துக்கொள்ளணும். இன்றைக்கி ஏகாதசியா பெருமாள் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுத்துக்கலாம். வேறு அதில் ஈடுபாடு இல்லை, வேறு ஏதாவது ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னால் இன்றைய நாளில் ஏதோ ஒரு தர்ம காரியத்தில் ஈடுபடலாம். அப்படியாக இன்றைய நாளில் நீங்கள் வந்து பயனுள்ள காரியங்களை செய்யணும். ஏதாவது ஒரு வேலையை செய்யணும். நீங்கள் ஆக்குப்பைடாக இருக்கணும். இன்றைக்கு வந்து ஓய்வாக இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் தான் அந்த சமயத்தில் இந்த சந்திராஷ்டமம் வேலை செய்ய ஆரம்பிக்கும். என்ன பண்ணலாம், எங்கே போகலாம், யாரை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நீங்கள் பிஸியாக இருந்துட்டிங்கன்னா அதுலேயே மூழ்கி விடுவீர்கள். அப்படி இருந்தால் இந்த நாள் உங்களுக்கு பெரிய அளவிற்கு இடையூறுகள் இல்லாமல் பலன்களை தரக்கூடிய நாளாக இருக்கும். சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாள் மிகச் சரியாக திட்டமிட்டபடியே செயல்படும் போது பலன் கிடைக்கும். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கணும். வேறு எந்த ஒன்றை பற்றி நினைக்காமல் நீங்கள் உங்கள் படிப்பு, உங்கள் வேலை, உங்கள் தொழில், உங்கள் கடமை அப்படி இருந்துட்டீங்கன்னு சொன்னால் இந்த நாள் அனுகூலமாக இருக்கும். விசாக நட்சத்திர நண்பர்களுக்கு சந்திராஷ்டம தாக்கம் மிகுதியாக இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், ஒரு சஞ்சலமானது இருந்து கொண்டு இருக்கும். அப்போது நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால் அந்த ஒரு சஞ்சலம் ஏற்படக்கூடாது அப்படின்றதுக்காக காலை நேரத்திலேயே கோவிலுக்கு போயிட்டு நாளை தொடங்கலாம். அதுக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொன்னால் யாரோ ஒருவருக்கு ஏதோ ஒரு உதவி செய்யலாம், ஆகார நியமத்தை கை கொள்ளலாம். இப்படி அவரவரால் முடிந்த விஷயத்தை செய்தால் போதுமானது. இதுதான் பரிகாரம், இதை தான் செய்யணும் அப்படின்னு யாரும் நம்மை வந்து வருத்தி கொள்ள வேண்டிய அவசியமே கிடையாது. நம்மால் முடிந்தது செய்கிறது தான் பரிகாரம். பரிகாரம் வந்து அந்த நபருக்கு ஏற்றவாறு தான் சொல்லணுன்றது, எல்லாருக்கும் இதுதான் பரிகாரம் அப்படின்றது கிடையாது. அப்படியாக இன்றைக்கு முடிந்த நல்ல விஷயத்தை செய்து நாளை தொடங்குவது நல்லது. விருச்சிக ராசி அன்பர்கள், இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. அஷ்டமத்தில் குரு இருக்கக்கூடிய இந்த காலத்தில் அஷ்டமத்தில் இருந்த சூரியன் இப்போ பாக்கியத்துக்கு வந்துட்டார் ஆடி மாதம் அப்படின்னு சொல்கிறதுனால. சுக்கிரன் 7ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்த்து கொண்டு இருக்கின்றார். அதனால் உங்களுக்கு வந்து பணத்தட்டுப்பாடு இருக்கலாம், அல்லது திறமை இருந்தும் கூட முன்னேற முடியாமல் வாய்ப்பு கிடைக்காம நீங்கள் கஷ்டப்படக்கூடிய ஒரு நிலை இருக்கலாம், உடல் உபாதை இருக்கலாம். இது ஏதாவது ஒன்று உங்களுக்கு இருந்ததுன்னு சொன்னால் இன்றைக்கு அது சரியாவதற்காக வழி என்ன அப்படின்றத பார்க்கலாம். இன்றைக்கு நாளில் நீங்கள் வந்து வைத்தியரை போய் பார்க்கறதுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்குறீங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து மிக சரியான பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். வேலைக்கான முயற்சி செய்கிறீங்கன்னு சொன்னால் அது பலனை உங்களுக்கு ஏற்படுத்தும். கடனை அடைக்கிறதுக்காக இன்றைய நாளை நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு சிந்திச்சிங்கன்னா நல்ல வழியாக உங்களுக்கு தெரிய வரும். யாரோ ஒருத்தர் உங்களுக்கு உதவி செய்வார். அதுவும் குறிப்பாக பெண்மணிகள்னால உங்களுக்கு உதவி கிடைக்கக்கூடிய அம்சம் இந்த நாளில் இருக்குது. விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு விசேஷ பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைய நாளில் பிறரை நீங்கள் அனுசரித்து போக வேண்டியது அவசியம். அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கும். மன வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு வரன் கிடைக்கக்கூடிய யோகமானது இருக்கிறது. மனமான தம்பதிகள் வந்து அந்யோன்யமாக இருக்க முடியும். கேட்டை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். கேட்ட நட்சத்திரம்னு சொன்னால் அந்த சந்திரன் வந்து நீங்கள் பிறக்கும்போது விருச்சிக ராசியில் இருக்கார். அப்போ ஒரு நீச்சம். இன்றைக்கு சந்திரன் உச்சம். அதனால் இன்றைய நாள் அனுகூலமாக இருக்குது. ஆனால் அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். தனுர் ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து மிக விசேஷமான யோக பலனை தரக்கூடிய நாளாக அமைகின்றது. 6ஆம் இடத்துல சந்திரன் இருக்கும்போது சந்திரபலம்.
அந்த சந்திரன் 6ஆம் இடத்துல உச்சம் பெறுகின்றார். 6ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இருந்தால் அது யோகம். சுக்கிரன் அப்படி இருக்கின்றார். அதனால் இந்த நாள் அனுகூலமாக இருக்குது. ராசியாதிபதி குரு ராசியை பார்த்து கொண்டு இருக்கார். அதனால் இன்றைக்கு நீங்கள் வந்து தடைகளெல்லாம் கடந்து முன்னேறலாம். சின்ன சின்ன இடையூறுகள், டிஸ்டர்பன்ஸ் இருந்தால் அதெல்லாம் ஈஸியாக அவாய்ட் பண்ணிட்டு நீங்கள் போகலாம். கொண்ட கொள்கையில் உறுதியாக இருக்கலாம். 8ல் சூரியன் இருக்கக்கூடியதுனால இந்த மாதம் முழுக்க நீங்கள் விதிகளுக்கு உட்பட்டு நடக்கணும். விதிமீறல் மட்டும் செய்யக்கூடாது. பெற்றோர், பெரியோர், குறிப்பாக தந்தை சொல்படி கேட்டு நடக்கிறது மிகச்சிறந்த பலனை ஏற்படுத்தும். மூல நட்சத்திர அன்பர்களுக்கு முத்தான பலன் கிடைக்கப் போகின்றது. இன்றைய நாளில் நீங்கள் வந்துட்டு ஏதாவது ட்ராவல் பண்ணுறீங்கன்னு சொன்னால் அந்த பயண நோக்கம் நிறைவேறும். இன்றைக்கு பிறரிடத்துல உதவி கேட்குறீங்கன்னு சொன்னால் ஒத்து வருவாங்க, உதவி செய்வதற்கு முன் வருவாங்க. இன்றைய நாளில் பிறரோடு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசி சரி செய்யணும். ஒரு வழக்கு இருக்குது, அது சுமூகமாக ரெண்டு பேரும் பேசி வித்ட்ரா பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் இன்றைக்கு சாத்தியமாகும். பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கக்கூடிய நல்ல யோகமானது இருக்கிறது. ஆனால் பிறரோடு நீங்கள் ஒத்து போகணும். பிறரோடு சேர்ந்து கூட்டு முயற்சி செய்யும்போது பலன் கிடைக்கும். உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு விசேஷமான நற்பலன் கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. கடன் தேவைன்னா இன்றைய நாளில் நீங்கள் முயற்சிக்கலாம். இன்றைக்கி வங்கியிலேயோ தனி நபரிடத்துலையோ உறவினர்களிடத்தையோ நீங்கள் வந்து கடன் தேவைன்னு கேட்டீங்கன்னு சொன்னால் கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்கிறது. மகர ராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுடைய அறிவாற்றலை நீங்கள் சிறந்து விளங்க போகிறீங்க. விரும்பிய விஷயத்தை அடைய முடியுன்ற நம்பிக்கை வரும். விரும்பிய விஷயத்தை அடைவேன்றதில் உறுதியாக இருப்பீங்க. இதுதான் நான் படிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னால் இன்றைய நாளில் அதில் நீங்கள் உறுதியாக இருந்ததுனாலேயே உங்களுக்கு அனுமதியானது கிடைக்கும். திருமண விஷயத்திலையும் கூட ஆசைப்பட்ட மாதிரி வது வரன் கிடைக்கக்கூடிய யோகமானது இருக்கிறது. அதாவது ஒரு பையனுக்கு பொண்ணு கிடைக்கிறது, பொண்ணுக்கு பையன் கிடைக்கிறது, அப்படிப்பட்ட அம்சம் இருக்கிறது. கலத்திரஸ்தான அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் 5ஆம் இடத்துல அந்த வீட்டு அதிபதி சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கின்றார். ஒருத்தர் ஆட்சி, ஒருத்தர் உச்சம். அதனால் இன்றைய நாளில் ஆசைப்பட்ட மாதிரி மன வாழ்க்கை அமையக்கூடிய யோகமானது இருக்கிறது. அதுக்காக தான் ரொம்ப நாளாக காத்துட்ருக்கீங்கன்னா இது உகந்த காலம். 6ல் குரு இருக்கார், இப்போலாம் திருமணம் பண்ணவே கூடாது, அந்த பேச்சை எடுக்கவே கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்தா அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. தாராளமாக நீங்கள் திருமண விஷயத்தை பேசலாம், ஆரம்பிக்கலாம், அதற்கான ஏற்பாடுகள் ஆயத்தங்கள்லாம் செய்யலாம். உத்திராட நட்சத்திர நண்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கக்கூடிய யோகமானது இருக்கிறது. இன்றைய நாளில் நீங்கள் செய்யக்கூடிய செயல் எதுவாக இருந்தாலும் சரி, அதில் யாருடைய ஒரு உதவியாவது கிடைக்கும், யாருடைய ஒரு வழிகாட்டுதலாவது கிடைக்கக்கூடிய அம்சமானது மிகச்சிறப்பாக இருக்கிறது. திருவோண நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். விட்டு கொடுத்து போகிறீங்க அப்படின்னு சொன்னால் போதுமானது. கட்டாயம் உங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இன்றைக்கு ஏற்படாமல் இன்றைய பணிகள் நல்லபடியாக நடந்துடும். அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் இருக்கிறது. உங்கள் வேலையெல்லாம் செஞ்சு முடித்து இன்றைய கடமையெல்லாம் பூர்த்தி பண்ணி நீங்கள் வந்து வேறு ஏதாவது புது காரியங்கள் செய்கிறதுக்கு, புதுசாக ஏதாவது கற்றுக்கிறதுக்கு, படிக்கிறதுக்கு உண்டான முயற்சியை செய்ய முடியும். கும்பராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கிறது. குறிப்பாக வீடு சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. 4ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று இருக்கார். செவ்வாய் 7ஆம் இடத்துல இருந்து ராசியை பார்த்து கொண்டு இருக்கின்றார். அதனால் இன்றைய நாளில் நீங்கள் மனை வாங்கிறது, வாங்கிய மனையில் வீடு கட்டுறது, அதுபோல் இன்றைய நாளில் நீங்கள் வந்துட்டு வீடு சம்பந்தமாக புனரமைப்பு, பழுது பார்க்கறது, ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, வீடு சம்பந்தமாக சொத்து சம்பந்தமாக பிரச்சனைகள் இருந்தால் அதை சுமூகமாக பேசி அதை சரி பண்ணுறது, இப்படிப்பட்ட விஷயங்களெல்லாம் செய்யலாம். இதே வாகன விஷயங்களுக்கும் கூட நீங்கள் செய்யலாம். இதெல்லாம் உங்களுக்கு பலன் தரக்கூடிய நாளாக, இந்த விஷயங்களில் பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனை தீரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைக்கு இடமாற்றம் செய்து வெளியூர் வெளிநாடு போகணும்னா அதற்கு வாய்ப்பு கிடைக்கும். அதற்கான முயற்சியை நீங்கள் செய்ய வேண்டியது இருந்தால் இன்றைக்கு செய்யலாம். சதய நட்சத்திர அன்பர்களுக்கு சாதக பலன் கிடைக்கப் போகின்றது. இன்றைக்கு ஏதோ ஒரு விஷயம் நல்லபடியாக நடந்தால் தான் நமக்கு இது ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்ற மாதிரி ஒரு அதிர்ஷ்டத்தையோ தெய்வ அனுகிரகத்தையோ பெரியவர்களுடைய ஆசீர்வாதத்தையோ நீங்கள் எதிர்பார்த்து இருக்கிறீங்கன்னு சொன்னால் அது சம்பந்தமான செயலை செய்யலாம், பலன் கிடைக்கும். புரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். யாராவது நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நடந்துக்கலை, எதிர்பாராத மாதிரி நடந்து கொள்கிறார்கள், கொஞ்சம் உங்களை கோபப்படுத்துகிறார்கள், அல்லது அவங்களுடைய நடத்தை கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குன்னு சொன்னால் நீங்கள் ஜஸ்ட்டு அவங்கள அவாய்ட் பண்ணிட்டு வந்துடணும். அவங்களோட பேசி நான் புரிய வைக்கிறேன், நான் சரி பண்ணுறேன், நான் கண்டிக்கிறேன் தண்டிக்கிறேன் அப்படின்னு போகக்கூடாது. மீனராசி அன்பர்களே, இது பொன்னான நாளாக இருக்கிறது, நன்னாளாக இருக்கிறது. இந்த நாளை நீங்கள் நல்ல தைரியம் கொண்டு இருப்பீங்க, உற்சாகமாக இருப்பீங்க. ஜென்ம சனி இருக்கக்கூடிய காலத்தில் எப்போல்லாம் நம்ம உங்களுக்கு விசேஷமான நாள்னு சொல்கிறோமோ அந்த நாளை பயன்படுத்திக்கோங்க. காரணம் இருக்கிறதுனால தான் நம்ம சொல்கிறோம். இதனால் மூன்றாம் பாவம் முயற்சி ஸ்தானத்தில் சந்திரன் இருக்கார், சந்திரபலம் இருக்குது, அவர் உச்சமாக இருக்கார், அவர் 5ஆம் இடத்திற்கு அதிபதி, புண்ணியமும் துணையாக இருக்கிறது. சகோதரர்களோ குழந்தைகளோ உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். மூன்றாம் அதிபதி பலமாக இருக்கிறது. எடுத்ததை செஞ்சு முடிப்பீங்க. அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் அனுகூல பலன் இருக்கிறது. ஆனால் கொஞ்சம் ரிஸ்கியான விஷயங்கள், சரியாக வருமா வராதா, வேண்டாமா செய்யலாம் அப்படின்ற தோன்ற விஷயங்களை இன்றைக்கு செய்யக்கூடாது. வழக்கமான காரியங்களை எப்போதும் போல செய்யலாம். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் இருக்கிறது. யாரையும் எதையும் எதிர்பார்க்காம நம்பிட்டு இருக்காம உங்களை நம்பி நீங்கள் செய்யக்கூடிய செயல் அனைத்தும் இன்றைய நாளில் ஜெயமாகும். ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு சாதக பலன் இருக்கிறது. இந்த நாளில் உங்களுடைய அனுபவம், உங்களுடைய அறிவு உங்களுக்கு கை கொடுக்கும். யாருக்கெல்லாம் கல்வி அறிவு இருக்கிறதோ அதை கொண்டு பயன்பெறுவீர்கள். யாருக்கெல்லாம் அனுபவம் இருக்கிறதோ அவர்கள் அதை கொண்டு பயன்பெறுவீர்கள். இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு பிரதோஷம்.
பிரதோஷம் 15 நாட்களுக்கு ஒரு முறை வருது அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஒரு மாதத்துக்கு 2 பிரதோஷம் வரணும். அதில் நாளைக்கு வரக்கூடிய பிரதோஷம் மங்களவாரம் செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷமாக இருக்கிறது. அதனால் விசேஷம். அதனால் என்ன விசேஷம் அப்படின்னா, யாருக்கெல்லாம் இப்போ வந்துட்டு மனை வாங்கிறது, வாங்கின மனையில் பிரச்சனை இருக்கோ நீங்கள், யாருக்கெல்லாம் வீடு கட்டுறது வீடு வாங்கிறதுல பிரச்சனை இருக்கோ நீங்கள், யாருக்கெல்லாம் கடன் பிரச்சனை அதிகமாக இருக்கிறதோ, கடன் வந்து வாங்கிட்டீங்க அடைக்க முடியல, கொடுத்தீங்க திரும்ப வரல நீங்கள், யாருக்கெல்லாம் உடல் உபாதை இருக்கிறதோ நீங்கள் எல்லாம் நாளைய நாளில் முடிந்தால் விரதம் இருக்கலாம். இல்லைன்னு சொன்னாலும் கூட பிரதோஷ அபிஷேகத்தில் பூஜையில் கலந்து கொள்வது, அதற்கு ஏதாவது கைங்கரியம் செய்வது சக்திக்கு ஏற்றவாறு இதை செய்யணும். அதற்காக உங்களை தயார்படுத்தி கொள்ளுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.